ராத்திரி எட்டாவது நாள் மா அஷ்டமி. அன்று வணங்கப்படும் தெய்வம் Maa Mahagauri. அவரது பெயரின் பொருள் மகா பெரியவர், கௌரி அழகானவர். அவர் தூய்மை, அமைதி மற்றும் அமைதியை வெளிப்படுத்துகிறார். தீவிர தவத்திற்கு பிறகு அவரது கருமையான தோலை கங்கையின் புனித நீரால் சிவபெருமான் கழுவி அவரது புத்திசாலித்தனமான, பிரகாசமான மற்றும் அழகான வடிவத்தை வெளிப்படுத்தினார் என்று புராணம் கூறுகிறது. அவள் ஒரு காளையின் மீது சவாரி செய்து வெள்ளை ஆடைகளை அணிந்து ஒரு திரிசூலம் மற்றும் ஒரு டமரு ஏந்தி இருப்பாள். அவள் பக்தர்களுக்கு அமைதி, செழிப்பு மற்றும் அனைத்து பாவங்களிலிருந்து ஆன்மாவின் சுத்திகரிப்பு ஆகியவற்றை அருளுகிறாள். இந்நாளின் சிறப்பு கன்னியா பூஜை. மகா அஷ்டமி என்பது கன்னியா பூஜைக்கு மிகவும் பொதுவான நாள். இது ஒரு முக்கியமான சடங்கு. அவளது மந்திரம் ஓம் தேவி மகாகௌரியே நமக. மகாகௌரியின் தூய இயல்புடன் வெள்ளை நிறம் வலுவாக தொடர்புடையது. என்றாலும் பக்தர்கள் அணிய வேண்டிய நாளின் மங்களகரமான நிறம் பெரும்பாலும் பாரம்பரியத்தை பொறுத்து மாறுபடும். பொதுவாக நிறம் மயில் பச்சை.